மட்டுமல்லாமல் செயலாலும் செய்து உலக உருண்டையில் ஓர் தனித்துவம் படைத்தார் அந்த பெருங்கிழவன் நம்மாழ்வார். ஐயனின் பாதம் வணங்கி அவரின் செயலால் ஐயன் நம்மாழ்வாரை பற்றி எனது கருத்துக்களை நான் உங்கள் முன்னே படையலாக படைக்கிறேன். நாடெங்கும் பசுமை புரட்சியின் தாக்கம் வீறு கொண்டு நடந்தது. மாடு உழுத மண்ணை டிராக்டர் கொத்தி கிழித்தது. மண்புழு பதப்படுத்திய நிலத்தினை பூச்சிக்கொல்லி பாழாக்க ஆரம்பித்தது. எலிகளும் பாம்புகளும் செத்து மடிந்தன. ஏர்கலப்பை ஏதோ ஓர் மூலையில் துருபிடிக்க ஆரம்பித்தது. நான்கடி இருந்த நெல் காலுக்கு கீழே வளரும் போதே மகசூல் தர ஆரம்பித்ததை பார்த்த உழவன் தனது கஷ்டம் தீருமென நினைத்தான். ஆனால் பசுமை புரட்சி என்னும் பெயரில் உப்பளத்தை விட வறட்சியானது உழுத நிலம். பசுமை புரட்சியா? அந்த பேரை முதல்ல மாத்துங்க. அது வெறும் பச்சை புரட்சி தான். நீங்க செய்யும் ஆராய்ச்சி மக்களுக்காகவா இல்ல தொழிற்சாலைகளுக்காகவா என்று ஓங்கி ஒலித்தது அந்த குரல். முடிந்தால் நீங்க மாறுங்க, இல்ல உணவு நஞ்சாக்கு இந்த நாசக்கார செயலை நான் பட்டி தட்டி எங்கு மக்கள் முன் நிறுத்துவேன் என்ற வார்த்தைகளுக்கு சொந்தக்காரர் நம்மாழ்வார். தஞ்சை மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி அருகில் இளங்காடு என்னும் குக்கிராமத்தில் பிறந்தார் ஐயன் நம்மாழ்வார். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் விவசாயத்தில் இளநிலை பட்டம் பெற்றார். கோவில்பட்டி மண்டல ஆராய்ச்சி நிலையத்தில் பணிபுரிந்தார். அங்கு நடக்கும் ஆராய்ச்சிகள் மக்களுக்கு பயன்படாத ஆராய்ச்சிகளாயிருந்ததால் அங்கிருந்து வெளியேறினார். அதன் பிறகு தமிழகம் முழுவதும் சென்று இயற்கை வேளாண்மையை மீட்டெடுக்கும் முயற்சியில் சூறாவளி போல் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். ஜப்பானிய சிந்தனையாளரான மசானபு உகாகோவினால் ஈர்க்கப்பட்டு இயற்கை ஆய்வாளரானார் நம்மாழ்வார். டிராக்டர் நன்றாக தான் உழுவும், ஆனா வயல்ல சாணி போடாதே என்ற ஜே சி குமரப்பாவின் ஆழ்ந்த சிந்தனையை தனது ஒவ்வொரு மேடை பேச்சிலும் எடுத்துரைப்பார் நமது ஐயன். நம்மாழ்வார் கிராமந்தோறும் கால்நடையாக சென்று விவசாயிகளை சந்தித்து உரப்பயன்பாட்டால் மண்ணில் காரத்தன்மை அதிகரித்து நிலம் அளவுக்கு அதிகமாக தண்ணீரை உறிஞ்சுகிறது என்பதை செயல் விளக்கம் மூலம் நிரூபித்து காட்டினார். விதை, நீர், நேரம் ஆகிய அனைத்தையும் குறைத்து மகசூலை மட்டுமே அதிகம் கொடுத்த ஒற்றை நாற்று நடவு முறையை உலகிற்கே அறிமுகம் தமிழர்கள்தான் என்ற உண்மையை ஆதாரமாக எடுத்துரைத்தார் நமது ஐயன். அடி காட்டுக்கு, நடு மாட்டுக்கு, நுனி வீட்டுக்கு எந்த ஒரு கூட்டத்திலும் இந்த வசனத்தை பேச தவறியதே இல்லை. ஐயாவின் தமிழ் பெரும்பாலும் பாமர தமிழ் தாங்க. ஆனா தமிழ் இலக்கியம் தொடங்கி ஆங்கில இலக்கியம் வர அவங்களுக்கு எல்லாம் அத்துப்படிங்க. நமது வேப்பை மரத்திற்கு காப்புரிமை வாங்க வெளிநாட்டு நிறுவனம் முயற்சி செய்த போது அங்கேயே சென்று அந்த செயலை முறியடித்தார். பலரும் நினைப்பது போல நம்மாழ்வார் நவீன தொழில்நுட்பங்களுக்கு எதிரானவர் அல்ல. பயோடெக்னாலஜி அத்தனை பரிமாணங்களையும் அவரது விரல் நுனியில் வைத்திருப்பார். இது அவரின் வானக பயிற்சி பட்டறையில் கலந்து கொள்பவர்களுக்கு நன்கு தெரியும். நம்மாழ்வார் இளைஞர்கள் மீது அதிக நம்பிக்கை வைத்திருந்தார். ஒரு லட்சம் இளைஞர்கள் இயற்கை விவசாயத்தை கையில் எடுத்தால் போதும், தமிழ்நாட்டின் தலையெழுத்தையே மாற்றிவிடலாம். அவரது வாழ்வே பெரும் போராட்ட களமாகவே இருந்தது. இப்படித்தான் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு டிசம்பர் முப்பதாம் தேதி பட்டுக்கோட்டை அருகில் பிச்சைக்காடு என்னும் கிராமத்தில் மீத்தேன் வாயு திட்டத்தை எதிர்த்து போராட சென்றிருக்கும் போது உடல் நலக்குறைவு ஏற்பட்டு மண்ணுள் விதையாய் மாறினார். அவரது பூத உடல் ஜனவரி ஒன்றாம் தேதி வானகம் எனும் பெரும் நிலப்பரப்பில் விதையாக விதைக்கப்பட்டது. இனி விதைகளே பேராயுதம் என்ற தனது கனவுகளை லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு விதைத்துவிட்டு நம்மோடு விருட்சமாக உயர்ந்து நிற்கிறார். உண்ண கனி ஒதுங்க நிழல், உடலுக்கு மருந்து உணர்வுக்கு விருந்து, அழகு வேலி ஆடத் தூளி, தடவ தைலம் தாளிக்க எண்ணெய், எழுத காகிதம் எரிக்க விறகு, மரம்தான் மரம்தான் எல்லாம் மரம்தான், மரம்தான் மரம்தான் மனிதன் மரம் நட மறந்தான். விவசாயம் பண்ற பசங்களுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்களாம். ஆனா தன் பொண்ணையே கட்டி கொடுக்கிற வீட்டுல தோட்டம் தொப்பு இருக்கணுமா? இது என்னப்பா நியாயம்? இங்கே பாருங்க, இனிமேலாவது உங்க பசங்களுக்கு கிரிக்கெட்டுக்கு பதிலா விவசாயத்தை சொல்லி கொடுங்க. ஏன்னா ஸ்கோரை விட சோறு முக்கியமுங்க. முயற்சி என்பது விதை போல, அதை விதைத்துக் கொண்டே இரு. முளைத்தால் மரம், இல்லையே மண்ணிற்கு உரம். மாற்றம் என்பது சொல்லல்ல, செயல். இன்றே மாறுவோம். ஐயன் நம்மாழ்வாரின் செயலால் நான் உங்கள் உயிர்ம உலர்த்தி வினோதாரியா. நன்றி.